நட்புகளே, நேற்று நான் காமிச்சேன் இல்லையா தேன் கலரில், அது பாருங்கள் இப்போ எப்படி ஃப்ரீஸ் ஆகிருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வெளியில தான் வைக்கணும், நெய் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இப்போ இருக்கிற அந்த சம்மருடைய ஹீட்டுக்கே வந்து இந்த அளவுக்கு இதாக இருக்குது பாருங்கள். அழகழகாய் ஆரோக்கியமாய் மணல் மணலாய் நம்ம வீட்டு நெய். ஆக்சுவலாக நான் இது போடுறதுக்கு காரணம், இது கண்டினியூட்டி வீடியோ. லாஸ்ட் டைம் போடும்போது நானே எடுத்து நானே வந்து எடிட் பண்ணி போட்டிருக்கிறேன். நான் குட்டி குட்டி வீடியோவாக தான் எடுப்பேன். என்னென்னா கண்டினியூஸாக போட்டால் நிறையா டைம் கன்சியூம் பண்ணும். இதில் என்ன நான் டிப்ஸ் வந்து சொல்கிறது வந்து கட்டாக இருக்குன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த முருங்கைக்கீரை இது போடுறது இல்லையா, கீ இன்க்ரீடியன்ஸே நம்மளுக்கு வந்து kasthuri methi, வெந்தயக்கீரை காஞ்சது தான். அதை வந்து முதல்ல முருங்கைக்கீரை போட்டுட்டு தான் அப்புறம் தான் வெந்தயக்கீரை kasthuri methi போடணும். அதுலேயுமே kasthuri methi குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும், அதிகமாக போயிடுச்சுன்னா கசக்கும். ஃபஸ்ட்டு நம்ம போடுற முருங்கைக்கீரை ஒரு 70% நல்லா பொரிஞ்ச பின்னாடி தான் இது போடணும். ஏன்னா இது ஏற்கனவே ட்ரையாக இருக்குது, போட்ட உடனே எடுத்துடலாம், நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அந்த சூட்லேயே இருக்கிறது முருகிரும். முருகிற விடுறதுங்கிறது வேற, கருக விடுறதுங்கிறது வேற. கருகினா அதுலேருந்து அந்த ஃப்ளேம் வந்து வரும், அந்த புகையாக வரும். சாரி, புகை வர்றது வரைக்கும் நம்ம விட்டுறக்கூடாது. புகை வந்துச்சுன்னா அந்த நெய் வந்து அந்த வாசமும் போயிடும், அந்த டேஸ்ட்டும் போயிடும். இப்போ இதில் வந்து ரொம்ப வாசம் இருக்கும், கசப்பும் இருக்காது இதில். அதனால குவான்டிட்டி வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஒருத்தராவது எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.
பார்த்தீங்களா, இப்படி காய்ச்சுற நெய். இந்த மாதிரி காய்ச்சும் போது ஒரு நாள் ஃபுல்லாக நெய் மனம் வீட்டில் இருக்கும். வீட்டுக்கு வரவங்களாம் நல்ல வாசம் வருது அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேர் கண்டுபிடிக்க தெரியாது நெய்ன்னு சொல்லிட்டு. அதனால அவர் நல்ல ஸ்மெல் வருது, என்ன மனம், பசிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்களும் காய்ச்சி பாருங்க, அப்பதான் அதோட ருசி மனமும் தெரியும். ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் கசூரி மெத்தியோட குவான்டிட்டி ரொம்ப குறைச்சிக்கோங்க. அதேமாதிரி கீரை போடும்போது முருங்கைக்கீரை ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் kasthuri methi போடுங்க. கருகிருச்சுன்னா நெய்யோட ஃப்ளேவர் அரோமா எல்லாமே போயிடும். முருகினா போதும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye. See you on my next video. Bye bye.